Hi guys, welcome back.
வணக்கம் நண்பர்களே, நான் தான் வந்துட்டோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mithoun Jai. என்ன இவ்வளோ டயர்டாக உட்காந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் பொள்ளாச்சிக்கு வந்திருக்கோம். நம்ம
பொள்ளாச்சிக்கு எப்போ வந்தோம்?
பொள்ளாச்சிக்கு வந்ததுனால டயர்ட் ஆகல. பொள்ளாச்சியில் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்தோமா, அந்த கல்யாணத்தில் வந்து அது ரெண்டு ஒன்று காப்பிரைட் அடிச்சிருவாங்க.
மம்மட்டி மம்மட்டிக்கா மம்மட்டியா மம்மட்டியான்னு வந்தோம்.
மேரேஜுக்கு வந்திருந்தோமா, அந்த வீடியோ வந்து நாளைக்கு வர நெக்ஸ்ட் விளாக்ல வரும்.
அந்த வீடியோ கொஞ்சம் போட்டு விடுங்க.
ஸோ அந்த கல்யாணம் முடிச்சுட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்னா ஆழியார் டேம். ஆழியார் டேமா?
மங்கி ஃபால்ஸே தெரியல.
ஆமாம், மிலன் ஃபால்ஸுக்கு போகிறோம். அப்புறம் வந்து ஆழியார் டேமுக்கு போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. என்ன சொல்ல வரீங்க மிலன்?
நம்ம கூட
ஓ, அதான் அன்னைக்கு போனதா?
யூடியூப்ல வருவீங்க. ஹாய்.
பாய்
அப்புறம்
முள்ளுக்கு
ஒன்றா எடுக்கிற ஃபோட்டோ.
போட்டோ இல்லை வீடியோ.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது என்ன டேம் இது, ஆழியார் டேம் வந்து ஏறிட்டு இருக்கிறோம். ஆழியார் பார்த்தீங்கன்னா எங்கள் மில்லன் இருக்கிறாரு. ப்ரோ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
Photo clicking.
Clicking அழுத்திட்டு இருக்கிறாரா? நீங்கள் அதே மாதிரி வந்து அங்கே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குதா, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. வாங்க நெக்ஸ்ட்டு ஸ்டெப்ஸ் ஏறதுக்கு போகலாம். குட்டி பையன் இருக்கிறானா? சொல்லு. ஹாய் ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
உங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
ஏ
நான் ஹர்ட் ஆயிட்டேன் சார். இனிமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து வந்துட்டோம். அடுத்து வந்து படிக்கட்டு தான் ஏறணும். பாருங்கள் எல்லாம். ஏய், இங்கே வாட்டர் சோர்ஸ் இருக்குது பார்க்குறீங்களா? H2O வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்படியே டேம்லேருந்து வருதான். நான் வந்து BCMனு ஒரு சப்ஜெக்ட் படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து இந்த டேமோட கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. டைம் இருந்தால் நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன்.
தெரியுதா இல்லையா மீன் உனக்கு? இதுக்கு எத்தனை மீன் கவுண்ட் பண்ணு.
1 2 3 4.
எத்தனை மீன் இருக்கு பாத்தியா?
ஓ, ஆஃப் ட்ராக்கிங் போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கே மிலன் வந்து ஏதோ சொல்கிறான். மில்லேல என்ன மாதிரி இருக்குது மிலன்? மில்லேலே மாதிரி இருக்குதா சிம்பாவோட கிங்டம். அங்கே சிம்பா தெரியாதா பார்த்து சொல்லுங்கள்.
2,000 years later.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற போகிறோம் நண்பர்களே.
என்னதுடா இது? திருப்பதி இது மோசமா
மிலன் பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏற மாட்டுறான், கல் மேலே ஏறிட்டு இருக்கிறான். நானும் அதில் ஏறலாம்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இது மாதிரி தான் நடந்துட்டு வரோம். பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு இருந்தாலுமே நான் வந்து இது மேலே தான் ஏறிட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு ஆர்டிஸ்டிக்கான ADHDயால் பாதிக்கப்பட்டிருக்கேன். மேலே வந்துட்டோம் நண்பர்களே. நம்ம வந்து ஆலையாரை பார்த்துட்டோம். பார்த்தா மட்டும் போதும். அடுத்து நம்ம ஃபால்ஸில் போய் குளிக்க போகிறோம். ஸோ அதனால் சீக்கிரம் இறங்குறோம். அடுத்த இடத்துக்கு போகிறது.
அங்க பாருங்க, மில்லேலே மில்லேலே சிம்பா இருக்கிறாங்க.
மில்லையிலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கோம்.
பாய் சிம்பா.
சிம்பா அங்கே இருக்காரா பாருங்கள்.
சிம்பாவோட பையன் கிளியரா இருப்பான்.
ஸோ அடுத்து நாங்கள் வந்து ஃபால்ஸுக்கு போகலான்னு இருக்கிறோம். அங்கே போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறோம். எனக்கு ஓய் எனக்கு
It was at this moment that he knew. He fucked up.
Hi. No no no.
காட்டுக்குள்ள போறோம். அங்க புலி 2 3 குரங்கு இருந்துச்சு. ஐயோ வாட்டர் போகுது.
ஏய் வா வா.
ஓ அதனால நான் குளிச்சோம். அழுக்கும்
பாத்து இடிச்சுக்காத தலையில.
பார்த்தீங்களா நண்பர்களே, அங்கே டைகர் இருக்குது, இங்கே பூமை இருக்குது. அதாவது நான் யானையை சொன்னேன், வேறு யாரையும் நீங்கள் இது பண்ணாதீங்க. இதில் தொங்கலாமா? வேணா தொங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி எப்படி அப்படின்னு பூந்து போய் மிலன் வழியாக பார்த்தோன்னா
விளையாடுவோம். ஏ அங்கெல்லாம் இருக்கிற ஸ்விம்மிங் பூல்.
டடா. ஆமாம். ஸோ இதுதான் வந்து ஏதோ ஏதோ சொன்னாங்கப்பா. ஸோ அங்கெல்லாம் சைடில் போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்கள போய் பேசலாம்னு பாரோம்.
யாருமே பார்க்க மாட்டோம். அம்மா நிற்கிறாங்க. மிலன் கூட வர்றாரு. மிலன் முன்னாடி போங்க. போ போ போ.
அது
என்ன C C C same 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 puppy same. எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல வியூவுக்காக போகிறோம். இது எப்போ வழுக்கும்லாம் தெரியாது. மிலன் பார்த்து வா கூட. மிலன் வந்துட்டான். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வாட்டர் ஃபால்ஸ். Wow nice. அண்ணன் வந்து ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். வாவ், அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நம்ம அந்த தண்ணியில் போய் குளிக்கணும். எப்படி குளிக்க போகிறோம்னு தெரியல. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து போந்து போந்து போகிறேன். தண்ணியில் போயிட்டு என் ஃபோனை ரிஸ்க் எடுத்து இது பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ பார்த்தீங்கன்னா பார்க்கு வந்திருக்கோம். View point hornbill park. ஆமாம், இங்கே வந்து லைக் இது டைகர் ரிசர்வ் போல். ஸோ பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துலலாம் பேர் எழுதி வச்சுருப்பாங்க. நான் ஒரு மரத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுறேன். அங்கே ஃபாரஸ்ட்டுன்னு இருக்குதா, மேலே பாருங்கள், பயாலஜிக்கல் நேமோட எழுதியிருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா வா, இதான் நண்பர்களே வியூ பாயிண்ட். மிலன் எப்படி இருந்துச்சு வியூ பாயிண்ட்?
எப்பா எப்படி இருந்துச்சா அந்த வாட்டர் ஃபால்ஸ்ல குளிக்கிறது எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
பார்த்தீங்கன்னா நான்
நண்பர்களே உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்க. அப்படி போனா ஜங்கிள் வாக்கா
அடுத்து வந்து வீட்டுக்கு போனோம். ஆக்சுவலாக வந்து இங்கே ஜங்கிள் வாக்குன்னு இருக்குது. ஸோ இன்கேஸ் நீங்கள் போகிறதா இருந்துச்சுன்னா guys can go and try it out.
போலாமான்னு தெரியல. ஏ போறாங்கடா.
Annamalai hornbill பார்க்குன்னு நினைக்கிறேன் இது பேர். ஸோ அடுத்த கட்டமாக வீட்டுக்கு தான் போனோம். ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு. ஸோ வீட்டுக்கு போகிறத போட்டு அண்டு travel vlog வந்து நாளைக்கே வரும். So yeah, bye.